Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு உண்டான டிஷ்ஷஸ்ல நான் என்னென்ன காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னாக்கா, வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், வெண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன், மாங்காய் இருக்கு. இன்னைக்கு வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்ச மாங்காய் வந்து கல்யாணத்துல எல்லாம் போடுற இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் இருக்கும் இல்லையா, பொடி பொடியா கட் பண்ணி போட்டு அந்த ஊறுகாய் பண்ண போறேன். அதுக்கப்புறமா வாழைக்காய் போட்டு பொடி அரைச்ச காய் பண்ண போறேன். மூணாவதா வந்து வெண்டைக்காய் போட்டு ஒரு பச்சடி டைப். இது எங்க அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ். நான் ஆல்ரெடி உங்களுக்கு டீட்டெயில்டா காமிச்சிருக்கேன். இன்னைக்கு இதுதான் இருக்க போறது. எலக்ட்ரீஷியன் வராரு ரெண்டு நாளா, சம் ரிப்பேர் ஒர்க் நிறைய பைலப்பா எடுத்து நேத்தி கொஞ்சம் பண்ணிட்டு போனாரு, இன்னைக்கு கொஞ்சம். ஸோ அதுக்குள்ள நம்ம பேசிக் வேலைகள் எல்லாம் முடிச்சு வச்சுட்டாதான் எனக்கு அவரோட போய் கொஞ்சம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு கூட இருந்து சொல்லி பண்ண முடியும். அதனால கிடுகிடுன்னு வாங்க நம்ம இப்ப குக்கிங்குள்ள போலாம்.
வாழைக்காய் போட்டு காய் பண்ணிக்கலாம் தொட்டுக்கிறதுக்கு. ஜலத்தில் வந்து கொஞ்சம் தயிர் போட்டு மோராக்கி வச்சுருக்கேன். வாழைக்காய் கருத்துக்காமல் இருக்கிறதுக்கு கட் பண்ணிவிட்டு அதில் போட்டால் வாழைக்காய் கருக்காது. நம்ம இந்த மாதிரி ஷேப்பில், அதாவது இந்த இந்த ஷேப்பில் வந்து காயை கட் பண்ணிட்டு இதை எடுத்து அப்படியே இம்மீடியட்டாக நம்ம மோரில் போட்டுடணும். ஸோ that இது கருக்காது. அதர்வைஸ் ஒரு மாதிரி கலர் கருத்து போக ஆரம்பிச்சிடும். வாழைக்காயை கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டாச்சு. நான் இன்றைக்கி பொடி அரைச்ச காய் தான் பண்ண போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அஞ்சாறு மிளகா, கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் நான் குண்டு மிளகா எடுத்திருக்கேன். பெருங்காயம், கருவேப்பிலை, இதை எல்லாத்தையுமே நல்லா செவக்க வறுத்துன்ட்டு இதோட கொஞ்சோண்டு தேங்காய் வச்சு அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா பொடி ரெடி ஆகிடும். தண்ணி விடாமல் ட்ரையாக பொடி எடுத்துக்கணும். வாழைக்காயை நல்லா மெல்லிசாக கட் பண்ணிட்டிங்கனாக்கா சீக்கிரமாக வெந்துடும். ஸோ that இதை இப்போ வறுத்துன்ட்டு இதே வாணலிலேயே நம்ம வாழைக்காயும் தாளித்து குத்திட்டு இந்த வாழைக்காயை போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே பொடிக்கு சூடு கம்மியாகிடும். பொடி பண்ணியும் எடுத்துன்னு வந்துடலாம். ஸோ இப்போ வறுத்துண்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதை நம்ம இப்போ பொடி பண்ணி எடுத்துக்கலாம். சரி, நான் தேங்காவை உடச்சேன் ஒன்று, அது கெட்டு போயிருந்தது. அதனால் நான் கொப்பரை தேங்காய் எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் ஆட் பண்ணிட்டாலும் நல்லாயிருக்கும், கொப்பரையும் போட்டுக்கலாம். நான் இப்போ கொப்பரை தேங்காய் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். எண்ணெய் குத்தி கடுகு பெருங்காயம் போட்டுண்டாச்சு. இப்போ வாழைக்காயை ஆட் பண்ணிடலாம்.
இதுக்குண்டான உப்பு ஆட் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி. தேங்காய் எண்ணெயில் வ தாளிச்சிங்கனாக்கா ரொம்ப வாசனையாக இருக்கும் வாழைக்காய் எப்பயுமே. நான் நார்மலாக நம்ம ரீஃபைண்ட் ஆயில், கடலெண்ணெய் இதெல்லாம் விட தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்கி, அதாவது வாழைக்காய் கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பொடியை அரைச்சின்னு வந்துட்டேன். இந்த பொடியை அது மேலே போட வேண்டியதான். வேறு ஏதோ ஒரு ஒர்க் ஒன்று வந்துடுது, யாரோ ஃபோன் காலு. எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட இந்த காயை கொஞ்சம் கிளறி விடுங்கோன்னு சொன்னால் அதை கொஞ்சம் ஷேப் இல்லாமல் பண்ணி விட்டு போயிட்டாரு. ஸோ ஓகே ஃபைன், நல்லா வெந்துருத்து. இப்போ நம்ம வந்து இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிடலாம். வேணும்னா நீங்கள் இதோட தேங்காய் போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், தேங்காய் போடாட்டினாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் வச்சு அரைச்சிருக்கோம், அதனால் எனி திங் is okay. இது ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த தேங்காய் எண்ணெயோடு இந்த பொடி போட்ட காய் வித் வாழைக்காய் பண்ணி பாருங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்கும் அது. கல்யாணங்கள்லாம் கூட போடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி. தமிழ்நாடு மாதிரி ரொம்ப வெயில் இருக்கிற ஊரில் தேங்காய் நிறையா போட்டால் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ தேங்காய் இல்லாமையே கூட பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ வாழைக்காய் பொடி போட்ட காய் நமக்கு சான்ஸே இல்லாமல் ரெடி ஆகிடுது. அவ்வளோ வாசனையாக இருக்குது. சர்விங்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னா எவ்வளோ எம்மியாக இருக்குல்ல வாழைக்காய். ஜஸ்ட்டு நான் மேலே கார்னிஷிங்க்கு வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன், ரெண்டு கொப்பரை தேங்காயை தூவி விட்ருக்கேன், அவ்வளோதான். மாங்காயை வச்சு இன்றைக்கி கல்யாணத்தில் பண்ணுற மாதிரி இன்ஸ்டன்ட் ஊறுகாய், அது என்னோடய பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பொடி பொடியாக கட் பண்ணி காரப்பொடி அதெல்லாம் போட்டு ஒரு ஊறுகாய் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிட்டுலாம். கட் பண்ணதை வந்து எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்க வேண்டியதான். நான் இப்போ வந்து தாளிக்கிற கரண்டியில் என்ன பண்ணிட்டுருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயத்தையும் மஞ்சள் பொடியையும் நல்லா செவக்க வறுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை செவக்க வறுத்துன்ட்டு இது நல்லா செவந்ததுக்கப்புறமா இதில் போட்டு நல்லா இடித்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வெந்தயம் பார்த்தா பொரியிற மாதிரி இருக்கு இல்லையா, ஒன்று ஒன்றா பாப்பப் ஆகிறதுல அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செவந்துடும் நல்லா. அந்த அளவுக்கு செவந்துருத்துனா இதில் போட்டு இதை நல்லா போட்டு ஒரு இடி பொடி பொடியாக ஆக்கி அதுக்கப்புறமா தாளிக்கிறதில் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இடித்து பொடி பண்ணி எடுத்துட்டேன். நான் பொதுவாகவே விரலி மஞ்சளையும் வ வெந்தயத்தையும் வறுத்துட்டு பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுப்பேன். எலுமிச்சம்பழ சாதம், புளியோதரை, ஊறுகாய் இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு நீங்கள் இந்த பொடி போட்டிங்கன்னா out of the world taste வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இப்போ வந்து இதே இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதே இதில் நல்லெண்ணெயை குத்திக்கலாம் தாளிக்கிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு வரட்டு பொடி எடுத்துட்டுருக்கேன். கடுகு, அந்த மஞ்சளும் வெந்தயத்தையும் பொடி பண்ணது, அதுக்கப்புறமா பெருங்காயம். ஆல்ரெடி ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நம்ம இம்மீடியட் யூஸ் தான் இது. நீங்கள் ஒரு வேளை ஊறுகாயாக போட்டு வைக்கிற மாதிரி இருந்தால் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் அது ப்ரிசர்வேட்டிவாக ஒர்க் ஆகும். இப்போ ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் அது சரியாயிடும் எங்களுக்கு. நல்லெண்ணெயில் தாளித்து கொட்டினா தான் வாசனை. நான் இப்போ கடுகை போட்டுக்கிறேன். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அடுப்பை கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வெந்தயம், மஞ்சள் சே பொடி பண்ணது, பெருங்காயம். இது நல்லா வாசனை வர ஆரம்பிச்செடுத்து ஆ கடுகு இப்போ பொரியிற சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடுத்து. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுறேன். கலந்து ஜஸ்ட்டு அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்ப எம்மியாக இருக்கும் இது. கல்யாணத்தில் போடக்கூடிய இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் இதுதான். நீங்கள் இதையே மோர் தான் நான் வீக் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் உப்பும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், எண்ணெயும் கொஞ்சம் தாராளமாக இது பண்ணிக்கலாம். இதுவே இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஊறித்துனா எண்ணெய் விட ஆரம்பிக்கும், அதில் உள்ள ஜலம் எண்ணெய் எல்லாம் சேர்ந்து. ஸோ இதை அப்படியே ஜஸ்ட்டு தயிர் சாதத்துக்கு நீங்கள் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ராவலுக்கு கூட பண்ணி எடுத்துன்னு போயிடலாம். இதுலேயே கூட எண்ணெய் தாராளமாக தான் இருக்குது, ரொம்ப கம்மியாலாம் ஒன்றும் கிடையாது. மாங்காய் ஊறுகாய் பாருங்களேன், இப்பயே ஃபஸ்ட்டு ஊறுகாய் போட்டுட்டு தான் மற்ற வேலைகள் பண்ணேன். அதுக்குள்ளேயே இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி அதுலேருந்து எண்ணெய், அந்த மாங்காயில் உள்ள ஜலம் எல்லாமே விட ஆரம்பிச்சிடுத்து. முன்னாடி போட்ட குவான்டிட்டியோடையே வித்தின் அவர் இது இப்படி வந்து நல்லா ஊறிடுத்து மாங்காய். அவ்வளவும் டேஸ்டியாகவும் இருக்குது. இதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ திருப்பி காமிச்சு போர் அடிக்கலை. பேசிக் தாளிப்புகள்லாம் போட்டுட்டு காரப்பொடி உப்பு போட்டு காய் நல்லா வதங்கட்டும். புளிஜலத்தை ஆட் பண்ணிடலாம். புளிஜலம் நல்லா வற்றி எடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தயிர் ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காய் புளிக்குத்தி தயிர் பச்சடி ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு ரெடி ஆகிடுத்து. வெண்டைக்காய் வந்து புளிக்குத்தி தயிர் பச்சடி ரெடி ஆகிடுத்து. வாழைக்காய் போட்டு பொடி போட்ட காய், கல்யாணங்கள்லாம் ரெடி பண்ணுற இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய் பண்ணியிருக்கேன். தயிர் இருக்குது, வடித்த சாதம். ஸோ இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.